அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பு உள்ளங்களே, மீண்டும் உங்களை இந்த வீடியோ பதிவில் சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழகத்தின் தலை சிறந்த புண்ணிய பூமிகளில் ஒன்று கும்பமேளா நடப்பது வடக்கில் என்றால் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகாமக புண்ணிய பூமியான கும்பகோணத்திலிருந்து உங்களை அழைக்கின்றேன். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் இருக்கின்ற சுவாமிமலைக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில் நகரம், கோயில் பூமி, அறம் தலைக்க வந்த பூமி என்று 62, 63, 64 பீடாதிபதிகள் பிருந்தாவனம் வீற்றிருக்கக்கூடிய கும்பகோணத்து மண்ணிலிருந்து உங்களை அழைக்கின்றேன். வரக்கூடிய 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக 4 மணிக்கு மேல் அலைகடல் வெள்ளமென, இது மக்கள் கூட்டமா அல்லது இறை கூட்டமா என்று திகைத்து போகக்கூடிய அளவுக்கு பெருந்திரளாக அந்தணர் பாதுகாப்பு மாநாடு நடைபெற இருக்கிறது. ஆன்மீக அன்பர்களே, ஜாதி கடந்து, இனம் கடந்து, மதம் கடந்து எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிலை, ஆண்டவன் பெயரால் இணைய இருக்கின்றோம். ஒரு அறம் வாய்ந்த தகுதியான எல்லோருக்கும் பாதுகாப்பை நிறுவி இந்த மண் ஒரு ஆன்மீக மண். இந்த மண்ணில் ராமானுஜரும் ஆதிசங்கரரும் மத்துவரும் விவேகானந்தரும் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் இடைக்காட்டாரும் அருணகிரிநாதரும் பாம்பன் சுவாமிகளும் சீரடி பாபாவும் நடந்து தேய்ந்த இந்த புண்ணிய ஆன்மீக பூமியில் நாமெல்லாம் தர்மத்தின்படி நடக்க, அதர்மங்களை வேறறுக்க, ஒற்றுமையால் தர்மத்தோடு சனாதானத்தை பரப்ப, நம்முடைய இந்து சமயத்தினுடைய மேன்மையை சொல்ல, எல்லோரோடும் நேசக்கரம் பாசக்கரம் நீட்டி நம்முடைய வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இறையருட்செல்வர், பண்பின் சிகரம், அன்பினால் விளைந்த குடைவு, அறிவினால் ஏற்பட்ட அடக்கம், இனிமையோடு இணைந்த எளிமை Arjunsampath அவர்களுடைய சீரிய முயற்சியிலும் நம்முடைய செயல் வீரர் மனிதநேய மாமணி நம்முடைய கும்பகோணம் பெற்றெடுத்த குருமூர்த்தி அவர்களுடைய சீர்மிகு செயல் திறத்தாலும் எல்லோரும் ஒன்று திரண்டு அற்புதமான அந்தணர் பாதுகாப்பு மாநாட்டை வரக்கூடிய 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணத்தில் அலைகடல் வெள்ளமென திரண்டு நடத்த இருக்கின்றார்கள். மிகச்சிறந்த பேரணி, தகுதி வாய்ந்த நபர்களுடைய சிறப்பு பேச்சுக்கள், நிறைய அந்தணர் பெருமக்களுடைய ஆசி உரைகள், நிறைய மடாதிபதிகளுடைய மகிழ்வுரைகள் என்று அனைத்து ஊடகங்கள், நண்பர்கள், முக்கியஸ்தர்கள், பெரியவர்கள் என்று எல்லா துறை சார்ந்த அறிஞர்களும் கும்பகோணத்தில் சங்கமிக்க இருக்கிறார்கள். இது நமக்கான மாநாடு, இது மனிதர்களுக்கான மாண்புறுவதற்கான உந்து சக்தி. ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம் அறநெறியில். உங்கள் வருகைக்காக தோரண வாயிலில் அன்பர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். கும்பகோணத்தில் இருகரம் நீட்டி உங்களை அன்போடு அழைக்கிறோம். அந்தணர் பாதுகாப்பு மாநாட்டிற்கு 23/3/2025 மார்ச் ஞாயிற்றுக்கிழமை அலைகடல் வெள்ளமென திரண்டு அறவழியில் நம்முடைய வெற்றி பெறுவதற்கான இடம் கோவில் மாநகரம் கும்பகோணம்.